அனைவருக்கும் தமிழ் கல்வியின் அன்பு வணக்கங்கள். இந்த வீடியோவில் சென்ற ஆண்டு PGTRBயில் தமிழர் வரலாறு, பண்பாடு, இயற்கை வளங்கள் அப்படிங்கிற யூனிட்லேருந்து என்னென்ன கொஷின்ஸ் கேட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஷன் பண்ண போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்குள்ள ஒரு சின்ன தகவல் என்ன அப்படின்னா, தமிழ் கல்வியின் சார்பாக ஆன்லைன் வழியாக வந்து பார்த்திங்கன்னா PGTRBக்கான வகுப்புகள் நடைபெற்றுட்டு வருது. அதில் விருப்பம் உள்ளவர்கள் அந்த கீழ்கண்ட எண்களில் தொடர்பு கொண்டு இணைந்து கொள்ளலாம். இப்போ நம்ம கொஷின்ஸுக்கு போயிடலாம். முதல் வினா, திருமூர்த்தி நீர்வீழ்ச்சி இந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அதாவது திருமூர்த்தி நீர்வீழ்ச்சி எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு சரியான விடை வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் தான். ஏன்னா திருப்பூரில் தான் திருமூர்த்தி நீர்வீழ்ச்சி இருக்குது. அதுக்கடுத்து நாமக்கல்லில் எந்த நீர்வீழ்ச்சி இருக்குன்றது நமக்கு தெரியும். ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி அங்கே அமைஞ்சிருக்கு. தர்மபுரியில் வந்து பார்த்திங்கன்னா ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி அமைஞ்சிருக்கு. சேலத்தில் கிளியூர் நீர்வீழ்ச்சி அப்படிங்கிற ஒரு நீர்வீழ்ச்சி அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது திருமூர்த்தி நீர்வீழ்ச்சி என்பது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடியது. சரியான விடை திருப்பூர். இரண்டாவது வினா, ஸ்ரீவில்லிபுத்தூர் மலை அணில் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? நமக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படின்னாலே அது தெரியும், அது விருதுநகர் மாவட்டத்தில் தான் இருக்குன்றது. இப்போ ஈஸியாகவே நம்ம விருதுநகருக்குள்ளே போயிடலாம். அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கன்னியாகுமரியில் என்ன இருக்குது அப்படின்னா, கன்னியாகுமரியில் ஒரு வனவிலங்கு சரணாலயம் அமைஞ்சிருக்குன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர் மலை அணில் சரணாலயம் விருதுநகரில் தான் இருக்குது. ஓகேங்களா? திருநெல்வேலியில் பார்த்திங்கன்னா களக்காடு வனவிலங்கு சரணாலயம் அமைஞ்சிருக்கு. ஸோ அப்போ சரியான விடை விருதுநகர் அப்படிங்கிறது தான். அதுக்கு அடுத்த வினா, கிழக்கு தொடர்ச்சி மலையின் தென்பகுதியில் அமைந்துள்ள உயரமான சிகரம் எது அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. இப்போ கிழக்கு தொடர்ச்சி மலை என்பது ஒரு தொடர்ந்து பயணம் செய்யக்கூடிய மலையாக இருக்காது. மேற்கு தொடர்ச்சி மலை என்பது தொடர்ந்து பயணிக்கும். ஆனால் கிழக்கு தொடர்ச்சி மலை என்பது வந்து பார்த்தீங்கன்னா இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு அமைஞ்சிருக்கக்கூடியது தான். இப்போ செஞ்சி மலை, ஸோ கல்வராயன் மலை, ஜவ்வாது மலை, பச்சை மலை இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு தொடர்ச்சி மலைக்குள்ளே தான் அடங்கும். இதில் எது உயரமான சிகரம் அப்படின்னு நமக்கு கேட்டிருக்காங்க. அந்த வகையில் கிழக்கு தொடர்ச்சி மலையில் சோலை கரடு அப்படிங்கிறது தான் மிக உயரமான சிகரம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன் அப்படின்னா அது 1620 மீட்டர் உயரமுடையது. இருக்கிறதுலே அதான் ஹையஸ்ட். மற்றதெல்லாமே அதுக்கு கீழே கம்மியாக இருக்கக்கூடிய உயரம்தான். ஸோ அப்போ சரியான விடை சோலை கரடு அப்படிங்கிறது தான். அதற்கு அடுத்த வினா, சிவஜோதி பர்வத், அகத்தியர் மலைகள், தெற்கு கைலாயம் என பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படும் மலை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மகேந்திரகிரி மலையா, வருசநாடு மலையா, ஆனைமலையா, பொதிகை மலையா அப்படிங்கிறது தான். இப்போ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையை சார்ந்த மலைகள். இந்த சிவஜோதி பர்வத், அகத்தியர் மலைகள், தெற்கு கைலாயம், இந்த மலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் என்ன பெயரில் அழைக்கப்படுதுன்னா பொதிகை மலை என்று அழைக்கப்படுது. இது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய மலைகள். இப்போ சரியான விடை பொதிகை மலை அப்படிங்கிறது தான். அதற்கு அடுத்த கொஸ்டின்ஸ் என்னென்னா, தமிழ்நாட்டின் மிக குறைவான நீளம் கொண்ட தேசிய நெடுஞ்சாலை எது? NH 210, NH 785, NH 209, NH 49. இதுதான். இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா மிக குறைவான நீளம் கொண்ட தேசிய நெடுஞ்சாலை எது அப்படின்னா NH 785 அப்படிங்கிறது தான். இது வந்து பார்த்திங்கன்னா மதுரையிலிருந்து நத்தம் வரை வந்து பார்த்திங்கன்னா இந்த சாலை வந்து பார்த்திங்கன்னா போகுது. இது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் குறைவான நீளம் கொண்ட ஒரு தேசிய நெடுஞ்சாலையாக நம்ம பார்க்குறோம். அப்போ சரியான விடை NH 785. அதுக்கடுத்த வினா பார்த்திங்கன்னா தவறாக பொருந்தியுள்ளதை அடையாளம் காண்க. இது எல்லாமே வந்து ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு ஊருக்கும் வந்து என்ன புவியியல் குறியீடு அப்படிங்கிறது தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மதுரை அதுக்கு நேராக சுங்கடி சேலைன்னு கொடுத்துருக்காங்க, அது சரியானது பொருத்தம் தான். அதுக்கடுத்து சுவாமி மலை அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. சுவாமி மலை வந்து பார்த்திங்கன்னா வெண்கல சிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் ஆனது தான். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா நாச்சியார் கோவில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக நாச்சியார் கோவில் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு சரியான ஒரு ஆன்சர். ஏன்னா நாச்சியார் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா குத்து விளக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா புவியியல் குறியீடாக இருக்குது. அப்போ அங்கே பாயின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ தவறாக பொருந்தி உள்ளது எது அப்படின்னா நாச்சியார் கோவில் பாய் அப்படிங்கிறது தான். நீலகிரிக்கு நேராக கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க, பாரம்பரிய பூத்தையில் அப்படிங்கிறது. ஸோ அப்போ கரெக்டான விடை சி நாச்சியார் கோவில் பாய் அப்படிங்கிறது தான். அதற்கு அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் எது தமிழ்நாடு மற்றும் கேரளா மாநிலங்களின் கூட்டு முயற்சியால் உருவாக்கப்பட்ட திட்டம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சரியான விடை வந்து பார்த்தீங்கன்னா பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டம் அப்படிங்கிறது தான். ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் கேரளா கவர்மெண்ட்டும் ஒன்று சேர்ந்து உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம் தான் பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டம். மற்றபடி பவானி சாகர், சாத்தனூர், அமராவதி எல்லாமே தமிழ்நாடுக்கு உட்புறத்தில் இருக்கக்கூடியது. அது எதுவுமே கேரளா பார்டரில் இல்லைன்றது நமக்கு தெரியும். ஸோ அப்போ சரியான விடை என்பது பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டம் அப்படிங்கிறது தான். அதுக்கு அடுத்த வினா, மேற்கு தொடர்ச்சி மலையில் இல்லாத கணவாய் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. பாலக்காட்டு கணவாய் அப்படின்னு ஒரு ஆன்சர் இருக்குது இல்லையா? அதுக்கடுத்து நதுலா கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய், அதுக்கடுத்து அச்சன் கோவில் கணவாய் அப்படின்னு 3 விதமான கணவாய் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பாலக்காட்டு கணவாய் என்பது எங்கே இருக்கும் அப்படின்னா பழனி மலைக்கும் ஆனைமலைக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒன்று தான் பாலக்காட்டு கணவாய். இது கரெக்ட் தான். ஓகேவா? ரெண்டாவது நதுலா கணவாய் தான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா நதுலா கணவாய் என்பது எங்கே இருக்குது அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் கிடையாதுங்க, அது இமயமலையில் இருக்குது. ஸோ அப்போ அதுதான் கரெக்டான ஆன்சர். ஸோ ஆரல்வாய்மொழி கணவாய் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கணவாய் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதேமாதிரி அச்சன் கோவில் கணவாயும் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடியது தான். ஸோ அப்போ நதுலா கணவாய் என்பது தான் இதற்கு சரியான விடை. நண்பர்களே, இப்போ என்ன அப்படின்னா இந்த PGTRBயில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெறக்கூடியதை தீர்மானிப்பது வந்து பார்த்திங்கன்னா அந்த எஜுகேஷன், சைக்காலஜி, GK தான். அந்த 40 மார்க்ஸ் தான் உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கும். ஸோ அப்போ நம்ம மேஜரில் வந்து முக்கியத்துவம் எந்த அளவுக்கு தரமோ அதே அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எஜுகேஷன்லேயும் நம்ம முக்கியத்துவம் தரணும். ஏன்னா டிசைடிங் ஃபேக்டர் அப்படின்னா அது எஜுகேஷன் தான். எஜுகேஷனில் நல்ல மதிப்பெண்கள் பெறுபவர்கள் மட்டும்தான் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வர முடியும். அதை நம்ம நினைவில் வச்சுக்கணும். அதனால் எஜுகேஷன் படிப்பதில் நிறைய கவனம் செலுத்த வேண்டும், நிறைய தேர்வுகளை எழுதி பார்க்க வேண்டும். ஓகே, அதுக்கு அடுத்த வினா, தமிழ்நாட்டின் வருடாந்தார மழை அளவில் 48% தரும் காலநிலை பருவம் எது அப்படின்னு நமக்கு கேட்டிருக்காங்க. பொதுவாக நமக்கு தெரியும் தமிழ்நாட்டினுடைய காலநிலை பருவத்தை நம்ம நாலாக வந்து பார்த்திங்கன்னா பிரிச்சிடலாம். அது நாலும் தான் உங்களுக்கு ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்க. தென்மேற்கு பருவ காற்று காலம் அப்படின்னா எந்த காலம் வரும்னா ஜூன்லேருந்து செப்டம்பர் மாதம் வரை இருக்கக்கூடிய காலத்தை தான் நம்ம தென்மேற்கு பருவ காற்று காலம்னு சொல்கிறோம். அந்த காலத்தில் 48% மழைலாம் வராது. அதுக்கடுத்து கோடை காலம். கோடை காலம் என்பது நமக்கு தெரியும், மார்ச் மாதம் முதல் மே மாதம் வரை இருக்கக்கூடியது. அப்போவும் அதிக அளவு மழை வராது. மூன்றாவது பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவக்காற்று காலம். அந்த வடகிழக்கு பருவக்காற்று காலம் என்பது அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும், அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதம் தான். அந்த மாதத்தில் தான் அதிகமாக மழை பெய்யும். அதை தான் அவங்க சொல்கிறாங்க. 48% மழை வடகிழக்கு பருவக்காற்று காலத்தில் தான் வரும். அதுதான் கரெக்ட் ஆன்சர். குளிர்காலத்தில் மழை வராது. குளிர்காலம் என்பது நமக்கு சொல்கிறோம் ஜனவரி பிப்ரவரி மாதத்தை தான் நம்ம குளிர்காலம்னு சொல்கிறோம். ஸோ அப்போ இந்த 4 காலங்களில் வடகிழக்கு பருவக்காற்று காலத்தில் தான் ஸோ ஏறக்குறைய 48% மழை நமக்கு பெய்யுது. அதுக்கு அடுத்த வினா என்னென்னா, நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு சிறிய மலைத்தொடர் எது? பெரும்பாலும் அங்கங்கே ஒரு ஒரு மலைத்தொடர் இருக்குது. நாமக்கல் மாவட்டத்தில் எந்த மலைத்தொடர் இருக்குது அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. சேர்வராயன் அப்படிங்கிறது, சேர்வராயன் ஹில்ஸ் அப்படிங்கிறது எங்கே இருக்கும் அப்படின்னா சேலம் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடியது. அப்போ அது கிடையாது. ரத்தனமலை அப்படிங்கிறது வேலூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய மலை, அதுவும் இல்லை. அப்போ கொல்லிமலை அப்படிங்கிறது எங்கே அப்படின்னா நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலை தான் கொல்லிமலை. அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக நம்ம பார்க்குறோம். ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சி அப்படிங்கிறது கொல்லிமலையில் தான் இருக்குது. அப்போ நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மலைத்தொடர் கொல்லிமலை தான். கல்வராயன் மலை அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலைத்தொடர். ஸோ அப்போ கொல்லிமலை என்பது தான் இதற்கு சரியான விடை. அதுக்கு அடுத்த வினா, கரிசல் மண் பெருமளவில் காணப்படுகின்ற மாவட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு கரெக்டான விடை வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர், மதுரை, விருதுநகர். இந்த மாவட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா கரிசல் மண் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக காணப்படும். ரெண்டாவது ஆப்ஷனில் பார்த்திங்கன்னா கடலூர், விழுப்புரம், கன்னியாகுமரி இந்த மூன்று மாவட்டங்களிலும் எந்த மண் அதிகமாக இருக்குது அப்படின்னா வண்டல் மண் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம் தான் செகண்ட் ஆப்ஷன். மூணாவது பார்த்திங்கன்னா சிவகங்கை, கோயம்புத்தூர், ராமநாதபுரம் இந்த மூன்று மாவட்டங்கள்லையும் எந்த மண் அதிகமாக காணப்படுதுன்னா செம்மண் அதிகமாக காணப்படக்கூடியதாக இருக்குது. நாலாவது ஆப்ஷனில் பார்த்திங்கன்னா இந்த கடலூர், விழுப்புரம், மெயினாக திருவள்ளூரில் எந்த மண் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சிருக்கணும். திருவள்ளூர் மாவட்டத்தில் சரளை மண் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ நமக்கு கேட்டுக்கிறது கரிசல் மண் தான் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது கோயம்புத்தூர், மதுரை, விருதுநகர் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அதுக்கடுத்த வினா, எந்த மலை வாழிடம் ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படுகிறது? குன்னூரா, ஏற்காடா, வால்பாறையா, ஏலகிரியா அப்படின்னா ஏற்காடு தான் வந்து பார்த்திங்கன்னா ஏழைகளின் ஊட்டி என்று நம்ம வந்து பார்த்திங்கன்னா அழைக்கிறோம். அது ஏற்காடு அப்படிங்கிறது நமக்கு தெரியும், சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடியது. சேலத்திலிருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் அது இருக்கும். அந்த ஊரை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கிறோம். அதுக்கடுத்த வினா, யானைகள் காப்பிடம் தமிழ்நாட்டில் எங்கு அமைந்துள்ளது? இது நமக்கு தெரியும், அந்த வயநாடு, பெரியார், ஆனைமலை, ஆனைமுடி. இதில் யானைகளுக்கான காப்பிடம் தமிழ்நாட்டில் எங்கே இருக்குன்னா ஆனைமலையில் அமைஞ்சிருக்கு. ஸோ யானைகளுக்கான காப்பிடம் அங்கே தான் இருக்குது. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா யானைகளுக்கான புத்துணர்வு முகாம்லாம் பெரும்பாலும் நடக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அப்போ அதுதான் கரெக்ட் ஆன்சர். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் அதிக காடுகளை, அதாவது பரப்பளவு அளவில் கொண்ட மாவட்டம் எது அப்படிங்கிறத நம்ம கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் காடு வந்து அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த வகையில் கோயம்புத்தூர், ஈரோடு, நீலகிரி, தர்மபுரி அப்படின்னு 4 மாவட்டம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் அதிக காடுகள் கொண்டதில் கோயம்புத்தூர் எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னா ரெண்டாவது இடத்துல இருக்குது. அது நமக்கு தெரியணும். அதிக காடுகள் கொண்ட இரண்டாவது மாவட்டம்னா அது கோயம்புத்தூர். அப்போ ஈரோடு அப்படின்னா அதிக காடுகள் கொண்ட மூன்றாவது மாவட்டம் ஈரோடு. அப்போ நீலகிரி சார் அப்படின்னா அதிக காடுகள் கொண்ட ஐந்தாவது மாவட்டம் எது? நீலகிரி. அப்போ அதிக காடுகள் கொண்ட முதல் மாவட்டம் தமிழ்நாட்டில் எது அப்படின்னா தர்மபுரி அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ கரெக்டாக ஆன்சர் இதில் எது அப்படின்னா தர்மபுரி அப்படிங்கிறது தான்.
டீச்சர்ஸ், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மூணாவது யூனிட்லேருந்து நமக்கு கேட்கப்பட்டிருக்கக்கூடிய வினாக்கள் தான். இந்த யூனிட்ஸை நம்ம நல்லா தரவு பண்ணோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக 2 அல்லது 3 வினாக்களை நம்ம எளிமையாக அட்டன் பண்ணலாம். கல்வியியல் உளவியல் தொடர்பான அனைத்து பாடங்களுக்கும் தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் கல்வியுடன். தமிழ் கல்வி என்றும் உங்களுடைய வெற்றி பாதையில் துணையாக இருக்கும். ஆன்லைன் வழியாக வகுப்புகளுக்கும் டெஸ்ட் பேட்சுக்கும் நம்மக்கிட்ட வகுப்புகள் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் விருப்பமுள்ள ஆசிரியர்கள் அதில் பங்கு பெற்று நல்ல மதிப்பெண்களை பெறலாம். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.